குருவே சரணம் சரணம்.
ஹலோ சார், வணக்கம் சார். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்கம்மா.
எப்படி இருக்குதுங்க சார் மத்தபடி கிளாஸஸ்?
சரி,
நீங்க satori தியான முறைகள்ல கொடுத்த பயிற்சிகள் எல்லாம்?
அதான் டிஃப்ரெண்டான பயிற்சிங்கம்மா. நம்ம வந்து அதான் நிறைய பயிற்சி பாக்குறேன், இப்ப போனது கிடையாது.
சரிங்க சார். ஆ
நான் வந்து இது வந்து ரெண்டாவது பயிற்சி, மூணாவது பயிற்சி நான் எடுத்திருக்கிறேன். இதுல பயிற்சினா ஆஹ் எப்படி சொல்றது, சித்த வித்தியார்த்தியில எல்லாம் போயிட்டோம் அப்படின்னா அதோடைய இது வேற மாதிரி இருக்கும்.
சரிங்க சார். ஆ ம் சரிங்க சார்.
சொல்லி கொடுத்துருவாங்க, நம்ம பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது, அவ்வளவுதான்.
ம்
ஒவ்வொரு எப்படி சொல்றதுன்னா ஒர்க் லோட் கொடுக்க மாட்டாங்க, சரியா?
ம் ம் புரியுது புரியுதுங்க சார். ஆ
அப்புறம் வந்து விபாசனால பாத்தீங்க அப்படின்னா ஒர்க் லோடே கிடையாது.
ம்
நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிறது தான் அதுல ஒர்க் லோடே.
ஆமாங்க சார்.
என்ன உட்கார்ந்துட்டு இருக்கிறது தான் ஒர்க் லோடு.
ம் ம் ம்
ஆனா இதுல வந்து ஒர்க் லோடு வந்து நம்ம உடம்பையே ஒர்க் லோடு ஆகிற அளவுக்கு பயிற்சி இருந்தது.
ஆமாங்க சார்.
ஆனாலும் ஆனாலும் முடியாத பட்சத்துலதான் நம்ம ஓடவே செஞ்சுதாங்க வந்துட்டோம்.
ம் ம் ஆமா ம்
கண்டிப்பா என்னங்கிறது நம்ம பார்க்கணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தோட தான் ஓடுனது.
ஆமாங்க சார். சரிங்க சார். சரி.
சாதாரணமா இப்ப எங்க அண்ணன் எல்லாம் கூட்டு வந்திருந்தா கண்டிப்பா முடிஞ்சிருக்காது. ஏன்னா அவருக்கு ஸ்பைனல் கார்டுலாம் பயங்கரமான ஆக்ஷன், அவருக்கெல்லாம் முடியாத ஒரு கண்டிப்பா வந்திருந்தானே ரொம்ப சிரமம் போயிருக்கும்.
ஆ சார், இப்ப நீங்க அவங்களுக்கு அந்த அளவுக்கு கொடுக்க மாட்டோம். இப்ப அவங்களுக்கு முடியல, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா சேர் போட்டு உட்கார வச்சிருவாங்க.
ம் ம் ம்
அவங்க வந்து மென்டலா செய்யறாங்க இல்லையா, அந்த ஆக்டிவிட்டிஸ் மட்டும் அவங்க முழுக்க முழுக்க செஞ்சா போதும். ரெண்டாவது நாள் சகசிராரா செய்ய செய்யறாங்க இல்லையா, அது அவங்க முழு முழுசா செய்யணும்.
ஆ ஆ ஆமா. ம் ம்
பிசிக்கலா யாரும் பண்ண முடியலையா அவங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சுவாதிஷ்டான சக்கராவுக்கு கொடுக்குறாங்க இல்லையா, நைட் பண்ணுவீங்க இல்லையா, சாட்டர்டே நைட் பண்ணிருப்பீங்க ரெண்டு, அது ரெண்டு சக்கராக்கு அந்த மாதிரி பண்ணுவீங்க.
ஆ ஆ ஆமா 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 நைட்டு பண்ணது. ஆமா ஆமா.
ஆக்னை ஒண்ணும் சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு செய்யறதும் அதெல்லாம் அவங்க முழுசா பண்ண முடியும் இல்லையா.
ஆ ஆ
இல்ல நீங்க ஒரு போட்டோ எடுத்து அனுப்புங்க, அவரோட போட்டோ.
ஆ
அப்புறம் அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குங்கிறது ஒரு ஆடியோவை போட்டு நீங்க அனுப்புங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
மாஸ்டர் கிட்ட நம்ம அதை சென்ட் பண்ணுவோம். சென்ட் பண்ணிட்டு இவர் வர முடியுமா, அவர் இவரோட சுச்சுவேஷன் இதுதான், அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, ஆஹ் கூட்டிட்டு வரலாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கே ஒரு ஆடியோ போடுங்க.
ம் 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 சரி சரி.
ஆஹ் மாஸ்டருக்கு அனுப்பி வச்சுட்டு அதற்கான பதில் உங்களுக்கு கொடுக்குறேங்க சார். ஏன்னா அவங்க மாஸ்டருக்கு தெரியும் அவங்க அதை அட்டன் பண்ணலாமா இல்ல அவங்களுக்கு எந்த மாதிரி கண்டிஷன் இருக்கும் அப்படிங்கறது அவங்களோட கண் பார்வையிலேயே அவங்க அவங்களுடைய கர்மா எல்லாம் அவங்க பாத்துருவாங்க சார்.
ம் சரி சரி. ம் ஆ
குரு பாத்துருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்கம்மா.
பாத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன சஜஸ்ட் பண்றாங்களோ நம்ம அதை ஃபாலோ பண்ணிக்கலாம் சார்.
சரி சரிங்கம்மா. சரி சரி.
வேற ஏதோ நிறை குறைகள் இருக்காங்க சார் satori வகுப்புல? நீங்க சாப்பிட்டுருப்பீங்க, குளிக்கிற இடம், தியான மண்டபம், அதுல வேற எதுவும் குறைகள் உங்களுக்கு இருந்தா சொல்லுங்க.
ஆ ஆ
அதை அடுத்த டைம் வந்து நிவர்த்தி பண்ணி செய்யறதுக்கு இது உதவியா இருக்கும் சார்.
இல்ல அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்கம்மா. ஓ ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு அதெல்லாம் எனக்கு எந்த ஒரு இதெல்லாம் கிடையாது.
சரிங்க சார். ஆ ஆ சரிங்க சார்.
ஏம்மா என்னன்னாங்கம்மா, ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு விஷயமும் இருக்குங்கம்மா, சரிங்களா?
ம் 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 ஆ சரிங்க.
இப்ப வந்து இங்க வந்திருக்கிறேன், எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னா நான் வீட்டுலதான் இருக்க முடியும்.
ம் ஆ
உண்மையிலே சொல்ல வரேன், அப்படிதான் இருக்க முடியும். ஏன்னா இப்ப வந்து அங்க வந்திருக்கிறோம், அங்க இருக்கிறவங்களோட நம்ம வந்து இணைஞ்சு இருக்கிறது தான் தியானமா இருக்கட்டும், நம்ம ஒரு பொது இடத்துக்கு போறதா இருக்கட்டும், எல்லாமே அப்படிதான்.
ம் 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 ம்
ஆனா அங்க வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை, சூப்பர் தான்.
சரிங்க.
எந்த சாப்பாட்டுலயும் சரி, காலைல ஏந்திக்கிறதுலயும் சரி, நம்ம பயிற்சி பண்றதுலயும் சரி, என்ன திடீர்னு கா கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி தான் இருந்தது.
ம் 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 ஆமாங்க சார்.
டிஃபரெண்டான ஒரு பயிற்சி. எனக்கு அதான் சொல்ல டிஃப்ரெண்ட்.
ம் ம் ம்
நம்ம அதான் சொல்லல, சித்த வித்தியார்த்தியில வந்து கண் புருவத்தை வந்து மேல ஏத்தி சித்த வித்தியார்த்தியில பண்ணுவோம், மூச்சு காத்த மேல ஏத்தி கொண்டு வந்து விடுவோம்.
ம் ம் ம்
ஐயா நம்மளை பார்த்தவனே தான் அவங்க சொல்லிட்டாங்களே, யாரு ஐயா தான் மாஸ்டர் குருஐயா சொல்லிட்டாங்கல்ல.
ம் மா குரு குரு ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா அதுக்கப்புறம் தானே என்ன அதிகமா ஐயா என்ன நோட் பண்ணவே இல்லை. மிச்சம் எல்லாருக்குமே ஐயா வந்து நோட் பண்ணாங்க.
ம் ம் ம்
என்ன கடைசி வரைக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கு தெரியும். அதான் நீங்க சொன்னீங்கல்ல, கண் கண் பார்வையிலேயே விஷயங்களை தெரிஞ்சுக்கிடுவாங்கன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, அதே மாதிரிதான் ஐயாவும் பார்க்கும் போது நான் அவங்க கிட்ட தனியா பேசும்போது அதை தான் சொன்னேன் அவங்க கிட்ட.
தெரியும் தெரியும். ஆ தெரியும் சார். ஆமாங்க ஆமாங்க சார் ஆமாங்க சார். ம் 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 ஆமாங்க சார்.
ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பேர்கிட்ட சொல்ல முடியாது. அவங்க பார்வையில நான் அவங்க கிட்ட பேசினேன், எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னு தெரியல.
ம்
அவங்க மனசுக்குள்ள இருக்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்சிச்சு, அதை நான் உண்மையில ஆழமா புரிஞ்சுக்கிட்டேன்.
ம் ம் சரிங்க சார் சரிங்க சார். ஆ
அதனால ஒண்ணும் இல்ல, அருமையான ஒரு பயிற்சி தான்.
ஆ ம்
ஏன்னா இதெல்லாம் வந்து நமக்கு இப்ப ஒரு பத்து பதினஞ்சு பேர் வரைக்கும் நான் கிளாஸ் இங்க எடுக்கிறேங்கம்மா.
சரிங்க சார். ஆ ஓகே.
பயிற்சி நம்ம இங்க எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன், பதினஞ்சு இருபது பேர்.
ஆ சித்த வித்யார்த்தி கிளாஸ் வந்து நீங்க எடுக்கிறீங்களா?
ஆமா ஆமா ஆமாங்கம்மா, நான் இங்க எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
சரிங்க சார். Okay sir.
இருந்தாலும் இந்த பயிற்சி வந்து ஒரு வகையில இத மாதிரியும் பண்ண முடியும்.
ம் ம்
நல்லாதான் இருந்தது பயிற்சி எல்லாம், எதுவும் குறைபாடுகள்லாம் ஒன்னும் சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ம் <laughs>
ஐயா வந்து படிச்சு இதுல தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த ஷேர் பண்ணிருக்கிறாங்க.
ம் ம் ஆமாங்க சார்.
ஏன்னா அது வந்து எப்படி சொன்னா இருபது வருஷம் முப்பது வருஷம் இதுக்குள்ள இருந்து அவங்க இது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம் ஆமாங்க சார்.
கண்டிப்பா இதுல யாராலையும் குறை சொல்ல முடியாது,
<laughs> Okay sir.
சரிங்களா?
Okay okay sir.
ஏன்னா ஏன்னா இதுல வந்து சும்மா வந்து சொல்ல முடியாது.
ஆ ம் ஆமாங்க சார்.
சும்மா ஏதோ இப்ப நான் ஒண்ணு டென்த் படிச்சுட்டு இருக்கிறேன், டென்த் படிச்சுட்டு இருக்கிறவங்க கிட்ட போய் பிஏ பிஎல் பண்ணிட்டு இருக்கிறவங்க கிட்ட நம்ம போய் எதாவது கேட்டா சொல்ல முடியுமா?
ம் ம் <laughs> ஆ சொல்ல முடியாதுங்க சார்.
இப்ப ஐயா வந்து பிஏ பிஎல் படிச்சிருக்கிறாங்க, அப்ப வந்து அதுல உள்ள நாலேஜ் நமக்கு தெரியாது.
ஆமாங்க சார் ஆமாங்க சார். ஆ
இப்ப ஐயா கிட்ட கேள்வி கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குண்டான விஷயத்த அடுத்து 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 சொல்லிட்டு வந்துருவாங்க.
ம் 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 ஆமாங்க சார்.
நான்லாம் டென்த் கூட கிடையாது, ஆறு தான் படிச்சிருக்கேன்.
<laughs> சரிங்க சார் சரிங்க சார். சரி.
நேத்தே வந்து எல்லாருமே அங்கிருந்து கிளம்பிருவீங்களாமா?
ஆமாங்க சார் ஆமாங்க. நைட்ல வந்துருவோம்.
அப்படி ஓகே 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 ஓகே.
ஆமா, எல்லாம் பேக் பண்ணி எடு ஆஹா இருக்க மாட்டோங்க சார்.
நைட் எல்லாம் அங்கெல்லாம் இருக்க மாட்டீங்க?
அந்த டூ டேஸ் தாங்க சார்.
சரி
உங்களை போல தான் நாங்களும் அங்க வாலண்டியர்ஸ் பண்றதுக்கும் வருவோம்.
சரி சரிங்கம்மா, சரி.
ஒவ்வொருத்தருமே அவங்கவுங்க ஜாப்ல இருக்காங்க சார். அந்த ஏற்கனவே இந்த satori அட்டன் பண்ணிட்டு அது பிடிச்சு போய் இந்த இந்த மாதிரி நாமளும் மத்தவங்களுக்கு செய்யணும்.
ஆ ஆ
ஏன்னா எங்களுக்கு ஒருத்தர் செஞ்சாங்க, ஹெல்ப் பண்றாரு, இது மாதிரி செய்யணும் அப்படின்னு ஒரு விருப்பத்துலதான் அவங்க வந்து எல்லாமே ஹெல்ப் பண்றாங்க வாலண்டியர்ஸா.
சரி சரி சரிங்கம்மா சரிங்கம்மா.
எல்லாம் ஐடில ஒர்க் பண்றாங்க சார், பெரிய பெரிய பிசினஸ் மேன் எல்லாம்.
இருக்காங்க, டீச்சரா இருக்காங்க குழந்தைங்களுக்கு.
ஆஹ் தெரியுது.
ஆ
யாரையுமே பார்க்க வேண்டாம், அவங்க மூஞ்ச பார்த்தாலே தெரிஞ்சுக்கிட்டா. அந்த கண்ணாடி போட்ட ஒரு ஐயா வந்து நல்லா படிச்சிருக்கிறாங்கன்னு நினை நல்ல ஜாப்ல இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் அவங்க.
ஆ
அதான் பெரிய வேலை தான் பாக்குறாங்க.
ஆ பெரிய வேலை பெரிய வேலை பண்ண.
அவங்கள பார்த்தாலே பார்த்தாலே எனக்கு தெரியுது, ஓரளவு நல்லா தெரியுது.
ஆமாங்க சார், ஆமாங்க சார். இந்த மாதிரி டீச்சரா இருக்கிறாங்க.
ம்.
டாக்டருக்கு பண்ண படிக்கிற பொண்ணு எல்லாம் வந்து இங்க சர்வீஸ் பண்றாங்க சார். அந்த மாதிரி.
இல்லங்கம்மா, இதெல்லாம் வந்து எப்படி சொல்றதுன்னா சும்மாலாம் வந்து யாரும் சர்வீஸ் பண்ண மாட்டாங்க.
ஆமாங்க சார், செய்ய முடியும்.
மனம் முகர்ந்தா மட்டும்தான் செய்ய முடியும், இல்லைன்னா சாதாரணமா நம்ம செய்ய முடியாதுங்கம்மா.
ஆமாங்க சார், ஆமாங்க சார். ஓகே சார், ரொம்ப மகிழ்ச்சி சார், ஆனந்தம்.
சரிங்கம்மா, ரொம்ப
நீங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
கண்டிப்பாங்கம்மா, கண்டிப்பாங்கம்மா.
ஆ.
ஏன்னா நீங்க எல்லாருமே ஒத்துழைச்சது, எல்லாருடைய வாமிட்டிங்கும் நீங்க எல்லாருமே வாங்குனீங்க.
ம்
அது எனக்கு வந்து ஏன்னா கண்ணை மூடிதான் இருந்தேன், ஆனா வெளியே இருக்கிற நிகழ்வு பூரா எனக்கு தெரியுது.
ம் ம் சரி சரிங்க சார். ஆ
என் கண்ணுக்கு மூடிதான் இருந்தேன், ஆனா எனக்கு முன்னாடி நிகழ்வு எல்லாம் எனக்கு தெரியுது.
ஆ சரி சரிங்க சார். Okay sir.
ஆஹ் ஏன்னா எதுவும் வந்து தவறான செயலுங்கிறது எதுவுமே கிடையாது.
ம்
எல்லாருமே வந்து புண்ணிய கர்மாக்களா தான் இருக்கிறீங்க.
ம் ம் ம்
புண்ணிய கர்மாக்கள் நீங்க எல்லாருமே. கர்மாக்கள்னு சொல்றதை விட எப்படி சொன்னீங்கன்னு எனக்கு தெரியல, எப்படி சொன்னீங்க, அது பேர் என்னது?
ம் ஆத்மாக்களா?
ஆஹ் ஆத்மாக்களை கடைசியா வாலண்டரிஸ் கடைசி ஆஹ் கர்ம யோகிகள்னு சொன்னீங்கல்ல, நீங்க எல்லாம் கர்ம யோகிகள் கிடையாது, புண்ணிய கண்பு கர்ம யோகிகள்.
ஆ கர்ம யோகிகள். ஆ ஆமா ஆமா. ஆ சரி சரிங்க சார்.
எப்படி புண்ணியம் செஞ்சிட்டு இருக்கிறீங்க, அவ்வளவு புண்ணியம் கூட கிடையாது இது, அதுக்கும் மேலன்னு சொல்லுவாங்க, இது வார்த்தையே கிடையாது.
அதான் அதாங்க சார். ஆ
உண்மையிலே உங்களெல்லாம் இறைவனுடைய இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு நல்லபடியா எல்லாருக்குமே ஆசீர்வாதம் கண்டிப்பா பண்ணுவாங்க.
ம் அதுதான் சார் குரு ரூபத்துல நமக்கு கொடுத்துருக்கு இப்போ வாய்ப்பா.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்கம்மா, கண்டிப்பாங்கம்மா. இல்ல நீங்க இங்க கர்மயோகிகளா வந்த பிறகு ஜாயின்டா நீங்களா எப்படி சடோரி ஜாயின் பண்ண பிறகுதான்?
இவங்க எல்லாருமே மாஸ்டர் வந்து உங்களுக்கு எப்படி பயிற்சி எடுத்தாங்களோ அதே போலதான் எங்களுக்கு எல்லாருக்கும் பயிற்சி கொடுத்து ஆஹ் பண்ண ஒவ்வொரு கிளாஸ்ல வந்தவங்க தான்.
ஆ ஆ
யாருமே ஒருத்தர் ஒருத்தர் சொந்தக்காரங்க கிடையாது. அவங்க நாங்க எல்லாருமே, நான் ஒருத்தர்னா சென்னையில ஒருத்தர் இருக்காங்க, கரூர்ல ஒருத்தர் இருப்பாங்க, திருச்செங்கோட்டுல ஒருத்தர் இருப்பாங்க.
கிடையாது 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 கிடையாது. சரி சரி. ம் ம் ம். சரி சரி சரி.
அந்த கர்மயோகிகள் ஆமா, அந்த இருபது பேரும் நீங்க தமிழ்நாட்டுல ஆல் ஓவர் தமிழ்நாட்டுல இருந்து எப்படி வந்திருக்கீங்களோ அதே போல இந்த கர்மயோகிகளுமே ஆல் ஓவர் தமிழ்நாட்டுல இருந்து தான் வராங்க கர்மயோகம் செய்யறதுக்கு.
எல்லாருமே தனித்தனியா தான் எல்லாருமே இருந்திருக்கிறாங்க. ம் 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 ம்
அந்த மாதிரிதாங்க சார். ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே கர்மயோகம் தியானம் அட்டன் பண்ணி அவங்களுக்கு பிடிச்சு போய் அந்த நிலையை நம்ம தொடர்ந்து நம்ம செய்யணும், நமக்குள்ள அந்த நிலையை தக்க வச்சுக்கணும், ஆஹ் தொடர்ந்து மாஸ்டரோட பயணிக்கணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல்ல தான் எல்லாருமே அந்த கர்மயோகம் செய்யறாங்க சார்.
ம் ம். கண்டிப்பா கண்டிப்பா. இன்னொரு இன்னொரு ஐயா உங்க பக்கத்துல உட்காந்துட்டு பேசிட்டு இருந்தாப்ல, அவர் பேர் என்ன நானும் கேட்காம விட்டுட்டேன்.
தெரியலைங்க சார், யாரை கேக்குறீங்கன்னு தெரியலையே.
ஹைட்டா ஹைட்டா நம்ம ஸ்பீச் கூட.
அவர் பேரு தீபன் சார், தீபன் அவரு.
தீபன்.
ஆமா சார்.
ஆஹா, அவங்களும் இதுல எவ்வளவு நாளா இருக்காங்கம்மா?
அவரு பாத்தீங்கன்னா சார் அவங்க எல்லாம் மாஸ்டர் சின்ன வயசுல இருந்து மாஸ்டர் கூட இருக்காங்க. எட்டு பத்து வயசுல இருந்து மாஸ்டர் கூட டிராவல் பண்றாங்க.
ஓ ஓ ஓ சரி சரி சரி. சிறு வயதுல இருந்தே இருக்கிறாங்க.
ஆஹ் ஆமா, சிறு வயதுல இருந்தே சடோரி அவங்களுக்கு மாஸ்டர் கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ
சடோரி கொடுத்து ஒரு இரு முப்பத்தி அஞ்சு வயசுக்கு அப்புறம் நீங்க மீண்டும் என்னை தேடி வருவீங்கடா அப்படின்னு அவங்கள கல்யாணம் பண்ணி படிப்பு முடிச்சு அதெல்லாம் ஒரு ஒரு டச் இல்லாம அத்தனை வருஷம் தாண்டி மீண்டும் என்னை வந்து பாப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க மாஸ்டர்.
ஆ ஆ
பிறகு நீங்க அன்னைக்கு சொல்லி கொடுத்த பயிற்சி மீண்டும் எங்களுக்கு இப்ப வேணும்னு சொல்லி மறுபடியும் satori இப்போ மூணு நாலு வருஷம் முன்னாடி அட்டன் பண்ணாங்க.
ம் தொடர்ந்து இப்ப பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி இதுல. ஆமா, தொடர்ந்து பண்ணிட்டு இது வந்து நம்ம நீங்க எங்களுக்கு கொடுத்தீங்க, நாங்க மட்டும் பயனடைஞ்சா பத்தாது, இதுல இதே மாதிரி பயிற்சி நம்ம தம் எல்லா மக்களுக்கும் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும், இதை ஒரு அமைப்பா ஏற்படுத்தலாம், ஏற்படுத்தி நம்ம எல்லாம் ஒரு கிளாஸ் வந்து மாசம் மாசம் நடத்தலாம், அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிதான் இப்ப அந்த athmakalin sangamam அப்படிங்கிற அறக்கட்டளை உருவாக்கி அந்த அறக்கட்டளையின் மூலமா மாசம் ஒரு வகுப்பு குரு நடத்துறாங்க சார்.
ம் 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 சரி சரி. அதான் இருபத்தி ரெண்டுல இருந்து தான் இப்ப சர்டிபிகேட் போட்ட மாதிரி இருந்தது.
ம் சரி சரிங்க சார்.
பார்த்தேன் நானு பார்த்தேன் நானு அதையும் பார்த்தேன்.
அதான் அதாங்க சார். மாஸ்டர் முப்பது வருஷம் முன்னாடி அப்போ அவர்ல இருந்து அவங்க தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ், தன்னோட குழந்தை அந்த கராத்தே எடுக்கக்கூடிய குழந்தைகள் இவங்களுக்கு எல்லாமே அப்ப இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க சார். ஆனா வந்து அறக்கட்டளையா பதிவு பண்ணது இப்போ.
சரி சரி. ஆஹ் அதான் அதான் ரொம்ப அத சர்டிபிகேட்டா பண்ணது வந்து இப்ப பண்ணிருக்கிறாங்க.
ம்
இல்லைன்னா முதல்ல இருந்தே இது எல்லாமே பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க.
ஆஹ் முதல்லயே வந்து எல்லாம் இந்த பயிற்சிகள்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க முப்பது வருஷமா மாஸ்டர்.
சரி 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 சரி. நான் இல்லைன்னா அவ்வளவு கண்ணியமா இருக்க மாட்டாங்கல்ல.
அதான். ம் ஆமா சார், ஆமா சார்.
கண்ணியமான பார்வை, கண்ணியமான ஒரு செயல், கண்ணியமான விஷயம்.
ம் ஆ
கடைசியில எல்லாருக்காலையும் விழுந்ததுதான் எனக்கு வந்து அமரிக்கவே முடியாத ஒரு விஷயமா இருந்தது.
ம்
இருந்தாலும் இந்த விஷயத்துல நம்மளையும் கொண்டு போய் நிப்பாட்டி இருக்கிறாங்களேன்ற இத வந்து கவனிச்சு பார்த்தேன்.
ம் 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 ம்
யாரு காலையும் நான் விழுந்ததே கிடையாதுங்கம்மா.
அதான் அதாங்க சார். ஆ
ஒரு ஆள் கையிலயும் நான் விழுந்ததே கிடையாது.
ம் ம்
நானுங்கிறத விட இந்த அடியேன்னு நான் எங்கேயுமே விழுந்தது கிடையாது.
ம் ம் ம்
இருந்தாலும் குரு காலில் நம்ம விழுந்து நம்ம சாஸ்தாங்கமா.
ம்
ஆனா இது வந்து இத மாதிரி பயிற்சி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி, தெரியாது.
ம் தெரியாது சார். ஆனா இதுல என்ன கிடைக்குது அப்படிங்கறதும் நம்ம ஆஹ் அவங்க ஒருத்தர் உணர்ந்து சொன்னவங்க சொன்னா அடுத்து வந்து ஈஸியா வந்துருவாங்க. ம் அதான்.
அங்க வச்சுட்டு நம்ம ஐயா என் பக்கத்துல என்ன மாதிரியே மூணு பேரு, நான் என்ன மாதிரியே ரெண்டு பேர் இருந்தாங்கல்ல, அவர் கடைசியா அவரே ஃபீட்பேக் கொடுத்துப்பாரு பாருங்க.
ம் ஆமாங்க சார். ஆமா ஆமாங்க சார், கொடுத்தாரு பார்த்தேங்க சார்.
நான் நானாதான் இருந்தேன், அகந்தை உள்ளவனாதான் இருந்தேன் அப்படின்னாரா.
ம் ஆமா ஆமாங்க சார். ஆமா
அவரே அவரே அவரை உணர்ந்துட்டாரு அங்க வந்து.
ஆமா ஆமா ஆமாங்க சார்.
அவரு கூட நான் பார்வையில அழமாட்டாருன்னு தான் நினைச்சேன், அவர் பார்வையில அழுதுட்டார்.
ம் ம் ம்
ஐயா பாக்குற அந்த பார்வைக்கு கண்ணியமான பார்வை, கண்ணியமான அந்த விஷயம்.
ம் ம்
உண்மையில என்னை பத்தி அவருக்கு எப்படி தெரியுது தெரியல ஐயாக்கு. ஆனா அவங்கள பத்தி நல்லாவே உணர்ந்தேன்.
ம் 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 ம்
ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம கிட்டயே ஒரு எப்படியும் ஒரு ஐம்பது அறுபது பேர் வருவாங்கம்மா.
சரிங்க சார். ஆ
வாரமா வார வாரம் கிளாஸ் இங்க கடையிலே, நான் வந்து கடையில தான் இருக்கிறேன், எந்த ஒரு இதுவும் கிடையாது.
ம் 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 சரிங்க
வாரத்துல ஒரு நாள் கூட்டு தவம் மாதிரி இங்க வச்சு நடத்துறேன்.
சரிங்க சார். Okay sir.
எப்படியும் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பன்னெண்டு பேராவது வந்துருவாங்க. வாரம் வாரம் கன்ஃபார்மா வந்துருவாங்க.
ம் ம் ம்
டெய்லி காலைல இங்க வந்து பயிற்சி காலைல மூன்றரை டு அஞ்சரை பயிற்சி நடக்கும்.
ம் ம் சரிங்க சார். ஓகே.
எல்லாமே போய்கிட்டு தான் இருந்தது.
ம் ம்
இருந்தாலும் அந்த ரெண்டு நாள் எனக்கு பிரேக் அடிச்சதுக்கு ஒரு சில விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிடணுமேங்கிறதுக்காக தான் வந்தது, அவ்வளவுதான்.
ம் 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 அதான் அதான் அதான். ஆ Okay sir.
Okay sir.
அதனால இருந்தாலும் பௌர்ணமி டயத்துல அருமையான நாளை வந்து சூஸ் பண்ணி மாதம் மாதம் கொடுக்குறீங்க.
ம். ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
ம், பௌர்ணமி வந்து மிகப்பெரிய நாள்ல, அமாவாசை உடைய பௌர்ணமி வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஆமாங்க சார், ஆமாங்க. ம். ஆமாங்க சார். ஓகே சார்.
கண்டிப்பா அருமையா இருந்தது. எந்த ஒரு எந்த ஒரு இதுவும் குறைகள் சொல்றதுக்கு இதுல எதுவுமே கிடையாது.
ம். குறையும்.
இது குறைகளா பாக்குறவங்க குறைகளா பாத்துட்டு போறாங்க, அவ்வளவுதான்.
சரிங்க சார். ம் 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 ம்.
எப்படி
அதான் அதாங்க சார்.
குறைகள் இருக்கிற இடத்துல நிறைகளும் இருக்கும்.
ம்
நிறைவை யாரு கண்டுபிடிக்கிறாங்களோ குறைகள் தெரியாம போயிரும்.
ம். ஆமாங்க சார்.
அவங்களுக்கு தேவையானது ஆக்டிவேட் அந்த ஏழு சக்கரா மட்டும்தான்.
ஆமா ஆமாங்க சார்.
அந்த ஆக்டிவேட் சக்கரா வந்து இப்ப ஐயா கொடுக்கறதோட சேர்ந்து நம்மளும் கொடுக்கும்போது நம்ம தீட்சை நிறைய பேர் வாழ்க வளமுடன்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு எழுநூறு பேர் வரைக்கும் நான் தீட்சை கொடுத்துருக்கிறேன்.
ஓகேங்க சார், ஓகேங்க.
கண் பார்வையினால வரக்கூடிய தீட்சை வந்து எப்படி சொல்றதுன்னா துரியாதீதத்துக்கு கொடுப்பாங்க.
ஆ. ம் ம். சரிங்க சார். ஆ.
அந்த பயிற்சிக்கு உண்டான தீட்சையெல்லாம் கொடுத்துருக்கிறேன், தீட்சையெல்லாம் கொடுத்துருக்கிறேன், காயக்கல்பம்லாம் நம்ம கொடுத்துருக்குறோம்.
சரிங்க சார். சரிங்க சார். ஆ.
அதனால நமக்கு அது வந்து எப்படி சொல்றதுன்னா ஒரு புதுசா வர்றவங்களுக்கு அது வந்து டக்குன்னு உள்ள போனோம்னா ஆக்டிவேட் சரட்டுன்னு எழுப்பி விட்டுறலாம்.
ம் ம்
ஏன்னா கொஞ்ச நாள் வரைக்கும் வெயிட் பண்றதுக்கு வேகமா ஒருத்தவங்களுக்கு தேவைப்படுதுன்னா அதை டக்குன்னு உள்ள கொண்டு வந்தாச்சுன்னா ஒரு ரெண்டு நாள்ல அவங்கள அப்படியே கண்டினியூ பண்ணி விட்டுலாம்.
ம் ம். ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
அது நான் பார்த்ததுனால சொல்றேன், ரொம்ப பேசுறேன்னு நினைச்சுக்கிற வேண்டாம்.
கண்டிப்பா சார். இல்ல இல்ல, அப்படிலாம் எதுவும் இல்லைங்க சார். நீங்க சொல்லுங்க.
இது வந்து ஐயா கொடுக்கறது தீட்சையோட சேர்ந்த விஷயம் பாத்தீங்களா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
உம் இது வந்து டெய்லி எப்படி வீட்டுல பிராக்டிஸ் பண்றதுன்றது இப்போ வரைக்கும் தெரியல.
ம்.
எப்படி இது பிராக்டிஸ் பண்ணுவாங்க பண்ணுவீங்கம்மா?
சார், இது ஒன்றும் ப்ராக்டிஸ் இல்லைங்க சார். நீங்க ஜஸ்ட் வந்து அந்த நிலையிலே இருக்கிறதுக்கு மாஸ்டர் உங்களுக்கு ஒரு போட்டோ கொடுத்துருப்பாங்க. அந்த போட்டோ நீங்க ஜஸ்ட் காலையிலயோ ஈவினிங்கோ ஒரு நேரமோ ரெண்டு நேரமோ நீங்க அதை பாத்தீங்கன்னா போதும், அந்த நிலையிலோட நீங்க கனெக்ட் ஆயிடுவீங்க.
ம் ம் ம்
ஏன்னா மாஸ்டர் அந்த நிலையில இருக்கும்போது எடுத்த போட்டோ அது. நீங்க அது மட்டும் பண்ணீங்கன்னா போதும்.
ம் ம் ம்
ஞான பாடல்களுக்கு உங்களுக்கு லிங்க் கொடுக்குறோம். நீங்க சடோரி எப்போ எனர்ஜைஸ் பண்ண பாடல் கேட்டிருப்பீங்க இல்லையா, அதுல அதை ஒரு முறை நீங்க ஒன்ஸ் டெய்லி கேட்டுட்டு இருந்தீங்கன்னா போதும்.
ஆமா, அது நானும் தேடி பார்த்தேன், எதுலயுமே இல்லைங்கம்மா.
ஆஹ் சார், உங்களுக்கு நான் உங்களுக்கு சடோரி வீடியோஸ் எல்லாம் மாஸ்டர் பேசின ஸ்பீச் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் அனுப்புனீங்கன்னா அதுல அது ஒரு சேனல் இருக்குங்க சார், sri anandha agasta அப்படின்ட்டு.
ஆமா,
அந்த சேனல்ல பாத்தீங்கன்னா ஞான பாடல்கள் போட்டிருப்பாங்க. நான் அது உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்றேன், நீங்க பாருங்க.
சரிங்கம்மா சரிங்கம்மா சரிங்கம்மா.
நீங்க பாத்துட்டு அதை நீங்க ஞான பாடல்கள் கேட்டு அந்த நிலையிலே இருந்துக்கலாம். மாஸ்டரோட போட்டோஸ் பாத்துட்டு இருந்தீங்கன்னா போதும். மத்தபடி பிராக்டிஸ் எதுவும் இல்லைங்க சார். இந்த நிலை பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வருஷத்துக்கு தொடர்ந்து உங்களுக்குள்ள இருக்கும் அந்த ஆனந்தம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ம்
அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப நீங்க எந்த ஒரு எனர்ஜிஸ் பிளேஸுக்கு போனீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், அது சக்கரா உங்களுக்கு சுத்தும் உங்களுக்குள்ள, அது தெரியும்.
ம் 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 சரிங்கம்மா சரிங்கம்மா.
ஆஹ் அப்ப அந்த நிலையை வந்து தொடர்ந்து தக்க வச்சுக்கிறதுக்கு இது ரெண்டு மட்டுமே போதும் சார். மாஸ்டரோட போட்டோவும் இந்த ஞான பாடல்கள் மட்டுமே போதுங்க சார்.
ம் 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 சரி சரி சரிங்கம்மா.
வேற எதுவும் தேவையில்லைங்க சார்.
ஆனா மிகப்பெரிய விஷயம்தான்.
Okay sir. ம்.
இது மட்டும்தான் நம்ம முக்கியமா பண்ணுவோம். இங்க இருக்கக்கூடிய எக்ஸசைஸ் நம்ம yoga பயிற்சியும் பண்ணிட்டு தான் இருப்போம்.
சரிங்க சார். ம் ம் ம்.
அதை விட இது வந்து எஃபெக்டிவ் ஜாஸ்தியா இருக்கிறதுனால என்னால அதை பேலன்சிங் பண்ண முடியாம போயிடுச்சு.
அதான் அதான் புரியுது.
எல்லாருமே கிளம்ப வேண்டிய சூழ்நிலையா இருந்தனாலதான் எதுவுமே பேச முடியல.
பரவாயில்ல சார், அதனால என்ன.
ஆஹ் அதான் ஓகேங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா.
ஓகே சார், நன்றி, ரொம்ப நன்றி.
எல்லாரும் உங்க கூட பேசினதுக்கு ரொம்ப நன்றிங்கம்மா.
ம் நன்றி நன்றிங்க சார். ஆனந்தம் பொங்கட்டும் சார்.
சரி, ஓகே, நன்றிங்கம்மா.
Thank you thank you sir.
சரிங்கம்மா, சரி.
சரிங்க சார், ஓகே சார்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.